ஒரே கத்துறாங்க. சரி சரி போட்டு பார்ப்போம். ஆனால் படம் நல்லா இருக்கு.
வேற மாதிரி
First watchable.
கூட கூட
மாஸ் கிளம்பிடுச்சு.
கவுண்டர் கவுண்டர்லாம் சூப்பரா இருந்துச்சு.
படம் படம்
எக்ஸ்பெக்டேஷன் வந்து நாங்க கவுண்டர்லாம் நிறைய இருக்கும்னு சொல்லிட்டு வந்தோம். அதே மாதிரி
எக்ஸ்பெக்ட் பண்ண அளவுக்கு இருந்துச்சு. சூப்பரா இருந்துச்சு. Hundred out of hundred. Super.
Second ஹாஃப்ல அல்டிமேட்டா கலக்கிட்டுக்கிறாரு.
அல்டி வேற மாதிரி.
ஃபர்ஸ்ட் வாட்சபிள்.
கூட கூட ஆக்ட் பண்ண
மாஸ் கிளம்பிடுச்சு.
ஒவ்வொரு சீன் உங்களுக்கு எப்படி இருந்தது?
சூப்பர் ஜி.
எல்லாமே நியூ கவுண்டர்ஸ் தானே, எதுவுமே ஓல்ட் ரிப்பீட்டட் கவுண்டர்ஸ் கிடையாது.
ஒர்த் ஒர்த்தபிள்.
கேமரா ஆங்கிள் உங்களுக்கு
எல்லாமே எல்லாமே சூப்பரா இருந்துச்சு.
படம் ஸ்கிரிப்ட் வைஸ்லயும் சரி, கதை வைஸ்லயும் சரி, எல்லாமே அல்டிமேட்டா இருந்துச்சு.
சூப்பரா இருந்துச்சு.
அதுல காமெடி சீன்ஸ் சந்தானாலே காமெடிக்கு அல்டிமேட்னா இதான் மாசா பண்ணிக்கிறாரு.
எக்ஸ்ட்ரா அவர் வந்து அந்த கேமியோ பயங்கர
சரியான
அந்த கன்னிவடி சீனு, அதுக்கப்புறமா அவரோட அந்த டான்ஸ் ஆடுறது அல்டி.
நீங்க வந்து பாருங்க, சூப்பரா இருக்கு. ஃபுல்லாவே நிறைய சஸ்பென்ஸ் இருக்கு.
ஓகே. எனக்கு கிளைமேக்ஸ் ரொம்ப முக்கியமா சில பேர்
இல்ல இல்ல மொக்கையில இல்ல,
இல்ல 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 இல்ல
சொல்றாங்க.
சூப்பரா இருந்துச்சு.
இல்ல இல்ல,
ஒரு மாதிரி எமோஷனலா கொண்டு போய் சூப்பரா முடிச்சாங்க.
எல்லாமே நல்லா இருக்கு.
கான்செப்ட் பிரகாரம் எதுக்குமே வந்து சொல்லக்கூடாத நிலைமையில ஒரு அப்படியே நார்மலா முடிச்சிட்டாரு.
ஒரு கொஞ்சம் கூட லேக் ஆகல.
அப்படியே
சில பேர் அது சொல்றாங்க. உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல இல்ல, கொஞ்சம்
என்னோட கருத்து நல்லா இருக்கு.
பேட் ரிவ்யூஸ் வரும், படம் எல்லாமே.
கூட லேக் ஆகல ஜி. சூப்பரா இருந்துச்சு. We really enjoyed.
இல்லை, கஷ்டப்பட்டு முன்னுக்கு வந்தவர் சூப்பர். இன்னும் நல்ல சூப்பர் குணம், நல்ல நல்ல படம் பாரு, நல்லா படம் நல்லா அருமையாக இருக்கு. அதுதான் வந்து பார்த்துட்டு போகலாம். குறை கிடையாது. படம் நல்லா இருக்கு, நல்லா பார்த்து. ஆனால் ஒரே கத்துறாங்க. சரி சரி போட்டு பார்ப்போம். ஆனால் படம் நல்லா இருக்கு.
அவரு சின்ன வயசுல நல்லா நிறைய பார்த்திருப்பீங்க. அவரு நிறைய குறும்புகள், நிறைய சேட்டைகள் பண்ணக்கூடிய ஒரு ஆளா தான் இருக்காரு.
ஆமாம்
பயங்கர ஹியூமர், பயங்கரமான ஹியூமர்.
ஆமாம்,
சின்ன வயசுல அவர் செஞ்ச ஒரு குறும்புகள்ல நீங்க மறக்க முடியாத குறும்பு.
அவர் சூப்பர், அவ்வளோ நல்லா. என் வீடுனா பக்கத்து வீடு. அவங்க என் சம்சாரத்துடைய அண்ணன் பையன் சந்தானம்.
ஓகே,
அவர் ரொம்ப தங்கமான, ரொம்ப வாழ்க்கையை கஷ்டப்பட்டு மீனாட்சி கா காலேஜில் பம்மல் அங்கே படித்தார். சங்கர் சங்கராநகர்.
ஓகே.
சங்கர மீனாட்சி காலேஜில் படித்தார். படித்து ரொம்ப சூப்பர் படம், நல்ல மனுஷன்,
ஓகே, நன்றி நன்றி, thank you thank you.
நல்ல ஆள், நல்ல ஆள், நல்ல தங்கமான மனுஷன்.
அவரை பத்தி அழகா கருத்தா சொன்னீங்க.
எங்களுக்கு தெரியாத நிறைய விஷயங்கள் அவரை பத்தி சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப Jolly man, happy man.
நன்றி நன்றி, thank you sir.
படம் நல்லா அருமையாக இருக்குது. வாழ்க்கையை கஷ்டப்பட்டு முன்னுக்கு நான் ஒரு நல்லா வரணும்னு கடவுள்னு நான் பிரார்த்திக்கிறேன்.
இந்த மாதிரி சந்தானம் சார் மாதிரி இன்னும் நிறைய இண்டஸ்ட்ரிக்குள்ள போராடி வெளியே வரவங்க, போராடிட்டு இருக்கவங்க இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு எதனா நீங்க சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன?
நான் அந்த இதுக்கு நான்
இல்ல, போராடிட்டு இருக்கவங்களுக்கு நீங்க அவங்கள ஊக்குவிக்கிற விதமா எதனா சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
யாரை
இப்போ இல்ல, வருங்கால சந்ததிகள் நிறைய இவர மாதிரி போராடிட்டு இருக்காங்க. ஏன்னா இவரு ரொம்ப போராட்டத்துக்கு அப்புறம் வெளியே வந்த ஒரு பர்சன் தான், ஓகேங்களா?
ஆமாம்,
நார்மலான ஒரு மிடில் கிளாஸ்ல இருந்து வெளியே வந்த ஒரு நபர் தான் சந்தானம் சார். இப்போ அவர் வெளியே வந்து இப்போ உள்ள மிகப்பெரிய ஒரு அச்சீவ்மெண்ட் பண்ணியிருக்காரு. சோ இந்த மாதிரி இன்னும் இண்டஸ்ட்ரியில நிறைய பேர் போராடிட்டு இருக்காங்க ஒரு பெரிய இடத்த அடையறதுக்காக. அவங்க எல்லாருக்கும் நீங்க ஊக்குவிக்கிற விதமா எதனா சொல்லணும்னு நினைச்சீங்கன்னா என்ன சொல்லுவீங்க?
அவங்களும் நல்லா வரணும் தான். வேற ஒன்றும் இல்லை.
அவங்களும் நல்லா வரணும்.
Okay okay
கண்டிப்பா ஒரு நாள் வெற்றி கிடைக்கும்.
அவங்களும் நல்லா வரணும். கண்டிப்பாக கிடைக்கும், எல்லாருக்கும் கிடைக்கும். அவரும் அவரும் நல்ல டாப்பில் வருவாங்க. காட் பிளஸ் you. நல்லா வரணும்னா நான் வாழ்த்துறேன் கடவுளை சந்தானம்.
okay, thank you.
சந்தானம் சார் அரசியல் வர்றதுக்கு எதனா ஒரு வாய்ப்பு?
ஆ அதெல்லாம் அரசியல் வேணாம், இப்படியே வந்து போட்டோமா நல்லா இருக்கும். நல்லா பண்ணும் அப்படியே என்ன பண்ணுவோம், அரசியல் வேணாம்ப்பா நமக்கு.
Okay, நன்றி.
அரசியல் அரசியலுக்கு வர வேணாம், புரியுதுங்களா? நான் அப்படியே வந்து நல்லா வந்தால் போதும், சந்தோஷம்.
Okay thank you.
என் பேர் சொல்லுங்க.
ஆ, உங்க பேர்?
என் பேர் ஜெயக்கொடி.
ஓகே
அவருடைய மாமா, அத்தை வீட்டுக்காரர்.
okay okay நன்றி நன்றி, thank you.
Okay sir, thank you, thank you sir.